ஹலோ, இன்றைக்கி ஒரு குட்டி வீடியோ பார்க்கலாமா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு வந்து நம்ம வீட்டு வாசலில் வந்து ஆர்கெஸ்ட்ரா போகிற வச்சுருந்தாங்க. அதாவது ஒரு வாரமாக கோயில் பண்டிகை பண்டிகைலாம் முடிச்சதுக்கப்புறமா குட்டியாக ஒரு ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க. நேற்றுக்கு நாங்கள் கடைக்கு போகும்போது ஸ்டேஜெல்லாம் போட்டிருந்தாங்க. என்னடா இவங்க ஸ்டேஜெல்லாம் போடுறாங்களே, என்னவா இருக்கும்னு யோசிச்சுட்டே இருந்தோம். திரும்பி வந்து பார்க்கும்போது பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. அப்புறமா நாங்களும் அக்கா கிட்ட சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்க்குறோம் சொன்னோம். அக்காவும் சரி பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி போயிட்டாங்க மேலே. நான், அச்சு, அஜீவா எல்லாருமே சேர்ந்து கொஞ்ச நேரம் வேடிக்கைலாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறமா பிள்ளைங்கெல்லாம் வந்து பரதநாட்டியம் ஆடுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அப்புறமா அதெல்லாம் பார்க்கும்போது ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வீட்டு வாசல்ல இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நான் லைவாக பார்க்குறேன். நல்லா ஜாலியாகவே இருந்துச்சு. நல்லா வெரைட்டி வெரைட்டியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறமா டான்ஸ் ப்ரோக்ராமு, டான்ஸ்னால் இந்த மாதிரி வெரைட்டி தான். அப்புறமா சாமி ஆடுறது இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. எங்களுக்கு கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவும் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், மேலே போயிட்டோம். மேலே போய் ஜன்னல் வழியாக தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஏன்னா கூட்டம் அதிகமாகவும் அவங்க பண்ணுற வீ டான்ஸ் பண்ணுறது எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் மேலே போய் வீடியோலாம் எடுத்துகிட்டு ரொம்ப நேரம் நிற்கவும் எனக்கு காலெல்லாம் செம்ம வலி எடுத்துச்சு. அப்புறமா வந்து கொஞ்ச நேரம் உக்காந்து வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் வந்து அதாவது இடத்துலலாம் அடுக்கி வச்சு டிஃபன் செஞ்சு சாப்பிட்டு பிக் பாஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் தூங்கினோம். இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்க கூட எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, see you.